குருநாதர் சித்து ஐயாரை வணங்குகிறேன். குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களை வணங்குகிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட ரத்னா செல்வம். இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். Thulam ராசிக்கான பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்கலாம். மாத ஆரம்பத்திலேயே சுபர் அவங்க ராசிநாதன் சுக்கிரன் செவ்வாயோடு சேர்ந்திருப்பதால் பூமி வாகனம், ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் ஏற்றமான ஒரு மாதமாக அவர்களுக்கு இது அமையப்போகிறது. செங்கல், காவல்துறை, சீருடை பணியாளர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாகவே இருக்க போகிறது. ஊதிய உயர்வு, வேலையில் மாற்றம் போன்றவைகள் சிறப்பாக நடைபெறும். ராசியை குரு பார்ப்பதால் உங்கள் வீட்டில் சுபகாரியங்களை நடத்தி மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறீர்கள். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு, குழந்தையை எதிர்நோக்கி காத்திருக்கும் தம்பதிகளுக்கு இந்த மாதம் குரு பகவான் குழந்தையை அருள்வார். வெளியூரில் படிக்கக்கூடிய குழந்தைகள் மூலம் நல்ல தகவல்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். புதிதாக தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இந்த மாதத்தில் தொடங்கலாம். இப்போ குரு பார்வையுள்ள ராசியில் தொடங்கும் தொழில்கள் அனைத்தும் சிறப்பாகவே இருக்கும். ராசிக்கு 6இல் சூரியன் மறைவதாலும் சில உடல் உபாதைகளும் வெப்பம் சம்பந்தப்பட்ட நோய்களும் இந்த காலத்தில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் ஊரில், உங்கள் ஊருக்கு அருகில் உள்ள சிவாலயங்களில் நவகிரகத்தில் சுக்கிர பகவானை வழிபடுவதன் மூலம் உங்களில் கணவன் மனைவி பிரச்சனையிலிருந்து விடுபடவும் தொழிலில் மேன்மை அடையவும் வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர பகவானை வழிபடுங்கள். வாழ்த்துக்கள். வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய மாதமாகவே இந்த பங்குனி மாதம் அமைய போகிறது. தாய் தந்தையர், முக்கியமாக தந்தைக்காரகன் சூரியன் 6இல் ராகுவோடு இணைவதால் தந்தையாருக்கு சில உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கிரகச்சேர்க்கை காட்டுகிறது. இதனால் சில மருத்துவ செலவுகளை தங்கள் துளாராசிக்காரர்கள் செலவு செய்ய வேண்டியது உள்ளது. மொத்தத்தில் இந்த மாதம் ஒரு கடின முயற்சிக்கு பிறகு வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மாதம் அமையப் போகிறது. வாழ்த்துக்கள்.